ம் சரிங்க, அப்படியே நடக்கட்டும், அப்படியே ஆகட்டும். சாப்பிடுங்கள் மம்மு, சாப்பிடுங்கோ. சாப்பிடு. ஆ சாப்பிடுங்க, நிறைய எடுத்து சாப்பிடுங்க. நான் ஓம்புடி தரேன். உங்களுக்கு ஓம்புடி தானே வேணும்? நிறைய சாப்பிடுங்க, நான் ஓம்புடி தருவேன். ஆமாம், நிறைய எடுங்க, சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க. ஓம்புடி தரேன், இந்தாங்க. இதை சாப்பிடுங்க, ஓம்புடி தரேன். மம்மு கொஞ்சம் சாப்பிடணும் இல்லையா? ஆமாம், ஆ கரெக்டு தான். சரி, இதை சாப்பிட்டுட்டே இருங்க, சாப்பிடுங்க. அதை என்ன சாப்பாடை ஒட்டிங்க வரீங்க தெரியும். சாப்பாடை நொறுக்கு தீனிமா சாப்பிட்றேன், நொறுக்கு தீனியை சாப்பாடு மாதிரி சாப்பிட்றேன். ஏம்மா உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்காமா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன பார்வை அது, ரஜ பார்வை. தண்ணி குடிக்கிறீங்களா? மூக்குல எல்லாம் மம்மு இருக்கு. வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இங்கே வாங்க, வாங்க வாங்க, சாப்பிடுங்க. ஆ தண்ணியில் அப்படியே இது பண்ணிக்கோங்க. ஆ குட், சூப்பர்மா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. விழுந்துருத்து, வேற ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க.